வணக்கம், நான் உங்கள் புகழேந்தி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு முத்தான மூன்று கதைகள் பகுதியில் முத்தான மூன்று கதைகளை பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு வழிப்போக்கன் நடந்து போயின்னு இருக்கிறான். அவன் வேகமாக நடக்கிறான். அவன் எதுக்கு வேகமாக நடக்கிறான்னா, வெயில் காலம் வெயில் காலம் மதிய வேளை, மணல் நிறைந்த வழி, வழி முழுதும் மணல் பாங்கான இடம். அதனால் அவன் காலில் செருப்பு இல்லை, கொடையும் இல்லை. அதனால தான் வேகமாக நடக்கிறான். அதே வழியில் இன்னொருத்தன் குதிரை மேலே செருப்பும் போட்டுன்னுக்கிறான், கொடையும் வச்சுக்கிறான். ரெண்டுத்தையும் வச்சுக்கின்னு குதிரை மேலே வந்துன்னுக்கிறான். அவங்ககிட்ட இந்த வழி போக்கன் நிறுத்தி கேட்டான், ஐயா குதிரை வீரரே, நீங்கள் குதிரை மேலே போகிறீங்க, உங்களுக்கு செருப்பு அவசியம் இல்லாதது. ஆனால் நானும் நடந்து போயின்னு இருக்கிறேன், வெயில் கொளுத்துது, அதனால் அந்த செருப்பை எனக்கு கொஞ்சம் தந்து உதவுறீங்களா அப்படின்னு கேட்டான். அந்த குதிரைக்காரன் யோசித்தான், ஆமாம் இல்லை, நம்ம குதிரை மேலே தானே போகிறோம், நமக்கு செருப்பு தேவைப்படாது சொல்லிவிட்டு அந்த செருப்பு கழட்டி அந்த வழிபோக்கங்கிட்ட கொடுத்துட்டான். அதை வாங்கி அந்த வழிபோக்கன் தன் காலில் மாட்டிக்கிட்டான். திரும்பவும் அந்த வழிபோக்கன் இந்த குதிரை வீரனை பார்த்து, ஐயா குதிரை வீரரே, நீங்களும் குதிரை மேலே போகிறீங்க, போகிற இடம் சீக்கிரம் வந்துடும், நீங்கள் குதிரை போ குதிரை மேலே போகிறதுனால துரிதமாக போயிடுவீங்க. ஆனால் நானும் நடந்து போகிறேன், நான் வெகு நேரமாக நடக்க நடக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கொடையை எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். குதிரை வீரன் மீண்டும் யோசிக்கிறான், இதுவும் சரிதானே, அவன் சொல்கிறது நியாயமாக தான் படுது அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அந்த கொடையையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு இவன் நிம்மதியாக புறப்படுறான். இவன் வழி மறித்து மீண்டும் அந்த குதிரை வீரனை நிறுத்தி, ஐயா இந்த செருப்பையும் கொடையும் கொடுத்தது போலவே அந்த குதிரையும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். அந்த குதிரைக்காரன் அந்த குதிரையை நிப்பாட்டி கீழே இறங்கினான். இவன் நினச்சான் வழிபோக்கன், சரி அந்த குதிரையை நம்மக்கிட்ட கொடுக்குறாரு போல இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த குதிரை வீரன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் கையில் இருக்கிற அந்த குதிரை சவுக்கு எடுத்துன்னு வந்தான். வந்து அந்த ஆளை விளாசி தள்ளிட்டான். அடினா அடி, அந்த அடி அடிச்சிட்டான். அடிக்கும் போது இந்த வழிபோக்கன் சிரிக்கிறான். இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது குதிரை வீரனுக்கு, என்ன நம்ம எவ்வளோ அடி அடித்தோம், எதுக்கு இவன் சிரிக்கிறான் அப்படின்னு அவங்ககிட்டே கேட்குறான். எதுக்குப்பா நான் இவ்வளோ அடி அடிக்கிறேன், நீ சிரிச்சுன்னே இருக்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு அந்த குதிரை வீரன் வழிபோக்கங்கிட்ட கேட்டான். அந்த குதிரை வீரனும் சிரிச்சுன்னே சொல்கிறான், ஐயா நான் மட்டும் உங்கள்கிட்ட இந்த குதிரையை கேட்காம இருந்ததுனாக்கா என் உயிர் போகிற வரலாம் இந்த நினப்பு என்ன உறுத்திட்டே இருந்திருக்கும். நம்ம இந்த செருப்பு கேட்டது போலவே, இந்த குதிரை கொடையை கேட்டது போலவே இந்த குதிரையும் கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரு அவர் அப்படின்ற நினப்பு என்ன உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும். எனக்கு நிம்மதியாக இருந்திருக்காது. அடடா கேட்டிருக்கலாமே அப்படின்ற நினப்பு தான் எனக்கு எப்போவுமே வந்திருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் அடிச்சிட்டிங்க, எனக்கு இப்போ தான் உறுதியாகிடுச்சு என்னுடைய ஆசையினுடைய அளவு எவ்வளோன்ட்டு, என்னுடைய ஆசையினுடைய எல்லை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சிரிச்சுன்னு அந்த குதிரை வீரங்கிட்ட சொல்கிறான். சொல்லிவிட்டு அந்த குதிரை வீரனை வணங்கி விடை பெற்று தன் வழியாக போயிட்டான். குதிரை வீரனும் பிரிஞ்சு தன் வழியாக போயிட்டான். ஆசைக்கும் எல்லை உண்டு அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக கிருபானந்த வாரியார் ஐயா சொன்ன கதை இது. இதே போல் இன்னொரு சம்பவம். அதே மாதிரி குதிரை வீரன் வராரு, காலில் செருப்பு போட்டுனுக்கிறாரு, கொடையும் கையில் வச்சிருக்கிறாரு. அவனுக்கு எதிர்க்க ஒரு வழி போக்க வரான். அவன் காலில் செருப்பு அணிஞ்சிருக்கிறான், ஆனால் கையில் கொடை இல்லை. அந்த கு குதிரை வீரனை நிறுத்தி, ஐயா உங்கள்கிட்ட இருக்கிற கொடையை எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த குதிரைக்காரன் கீழே இறங்கி அந்த ஆளை பிடிச்சி அடியோ அடின்னு அடிக்கிறான். அப்போ அந்த வழியில் இன்னொரு பெரியவர் ஒருத்தர் வராரு. வந்துட்டு, ஏம்பா ஏம்பா நீ கொடுக்குறதுனா கொடு, அப்படி இல்லைனாக்கா இல்லைன்னு சொல்லிட்டு போ, அதுக்கு எதுக்கு அவனை போட்டு அடிக்கிற அப்படின்னு அந்த பெரியவர் கேட்குறாரு. அதுக்கு இந்த குதிரை வீரன் சொல்கிறான், ஐயா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, காலம் கெட்டு கிடக்குது, கொடையை தானே கேட்குறான் அப்படின்னு நம்ம கொடையை கொடுத்தாக்கா இந்த குதிரையை என்னது தான் சொல்லுவான், இந்த குதிரை என்னது அவன் திருடிட்டு போகிறான் அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணி அந்த குதிரையையும் பிடிங்கிடுவான் அப்படின்னு அந்த குதிரை வீரன் அந்த பெரியவர்கிட்ட சொல்கிறாரு. அந்த பெரியவர் இந்த ஊனை பார்த்து கேட்குறாரு, அது எப்படி அவ்வளோ உறுதியாக நீ சொல்கிற அப்படின்னு. ஏன்னா நானும் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணி தான் இந்த குதிரையை ஓட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த குதிரை வீரன் சொல்கிறான். ஒரு காட்டில் ஒரு நரி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது ஒரு நாள் அதிகாலையில் தன் இருப்பிடத்தை விட்டு எழுந்திரிச்சு வேட்டைக்கு முதல் வேட்டைக்கு போகுது. தன் வலையை விட்டு மேற்கு நோக்கி போகுது. மேற்கு நோக்கி போகும்போது சூரிய உதயம் வருது. சூரிய உதயம் வந்த உடனே காலை நேர வெயிலில் தன்னுடைய நிழலை பார்க்குது. சூரியன் கிழக்கில் உதிக்குது, இது மேற்கு நோக்கி போயின்னு இருக்குது. அப்போ வந்து இதனுடைய நிழல் வந்து இதுக்கு முன்னாடி விழுது.
எப்படி விழுதுன்னா ரொம்ப நீளமாக விழுது. காலை வேலை நிலையை அப்படித்தானே விழும். காலை நேரத்து வெயில் வந்து மிகவும் நீண்டதாக இருக்கும், நீளமானதாக இருக்கும். இதை பார்த்து இதுக்கு ரொம்ப பெருமிதமாகி போச்சு. அட, தன்னுடைய உருவம் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமிதம் கொண்டுச்சு. அப்படின்னா நமக்கு காலை உணவு வந்து ஒரு யானையோ அல்லது ஒட்டகமோ தான் தேவைப்படும் அப்படின்னு காலையிலேருந்து ஒட்டகத்தையும் யானையும் தேடி தேடி அலையுது. அப்படி தேடி அலைஞ்சு வெகு நேரம் ஆகிப்போச்சு. மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. சூரியன் உச்சியை நெருங்கிடுச்சு, தலைக்கு நேராக இருக்குது. இப்போ தன்னுடைய நிழலை பார்க்குது. இன்னும் இவ்வளோ குறுக்கில் ஆகிடுச்சு. சரி, இதுக்கு பயம் வந்துடுச்சு. சரி, நம்ம காலை சாப்பாடு சாப்பிடல, அதனால தான் நம்ம உடம்பு ரொம்ப இளைச்சி போச்சு அப்படின்னு நினச்சிது. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சு, இன்னும் நம்ம காலுக்கிட்டே வருது அதனுடைய நிழல். அதை பார்த்து ரொம்ப பயமாயிடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறோம் போல் இருக்குது, இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சின்ன சுண்டலி கிடைச்சாலும் போதும் அப்படின்னு நினச்சி உயிர் பயத்தோட எது கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு தேடி அலையுது. பாத்தியா இந்த அறிவில்லாத நரியினுடைய எண்ணத்தை. ஒரு பஸ்ஸில் பயங்கர கூட்ட நெரிசல். அந்த நெரிசலில் பஸ்ஸுக்குள்ளே இருந்த ஒருத்தர் பக்கத்தில் நின்றுக்கிறவரை பார்த்து, ஏங்க நீங்கள் ஏதாவது பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா அப்படின்னு பணிவாக கேட்டார். அதுக்கு அவரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்னார். அப்படி இல்லைனாக்கா வேறு ஏதாவது பதவியில் எதனா இருக்கீங்களா, அரசியல் ஏதாவது பதவியில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அதுவும் அப்படியும் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்னார் இவர். பின்ன அப்புறம் பணம் ஏதாவது வச்சுக்கிறீங்களா, இல்லை நீங்கள் செல்வந்தரா, ரொம்ப பணக்காரரா அப்படின்னு கேட்டார். அதுவும் இல்லையே அப்படின்னு மிக சாதாரணமாக சொன்னார் அவர். அப்புறம் ஏன்டா என் காலை மிரிச்சுன்னுக்கிற, காலைடுறா அப்படின்னு கோபமாக சொன்னார் இவர். ஒரு ரயில் பிரயாணம். ரயில் ஒன்று போயின்னு இருக்குது. அது ஒரு ஸ்டேஷனை நோக்கி வருது. அந்த ஸ்டேஷன் வந்தோடனே அந்த ஸ்டேஷனில் ரயில் நிற்கிது. நின்ன உடனே அந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு கிராமத்தாள் தலையில் ஒரு சுமையோடு ஏறுறாரு. ஒரு மூட்டை ஒன்று வச்சுன்னுக்கிறார் தலையில். அந்த மூட்டையோடு ரயிலில் ஏறுறாரு. ரயிலில் ஏறி இடம் பார்த்து உட்காந்தார். எப்படி உட்காந்தாருன்னா, அந்த தலையில் இருக்கிற மூட்டை இறக்கவே இல்லை, தலையிலே வச்சுன்னு அப்படியே சீட்டில் உட்காந்துட்டார். பக்கத்தில் இருந்தவரை பார்த்து, ஏம்பா அந்த மூட்டையை தான் கொஞ்சம் கீழே இறக்கி வையம்பா அப்படின்னு சொன்னார். அதுக்கு இந்த கிராமத்தாள், வேணாங்க, ரயிலுக்கு வீணாக எதுக்கு பாரம், என்னுடைய என் பாரத்தை சுமந்தால் போதும், ரயிலுக்கு எதுக்கு வீணான பாரம் அப்படின்னு சொல்கிறாரு. ரயிலு இவரையும் தான் சுமக்குது, இவர் தலை மேலே இருக்கிற மூட்டையும் சுமந்து தான் போகுது. ரெண்டு பாரத்தையும் ரயில் தான் சுமக்குது. ஆனால் அந்த பெரியவர் நினைக்கிறாரு, நம்ம தலை மேலே வச்சுன்னு இருந்தாக்கா அந்த பாரம் ரயிலுக்கு போகாது அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்ம மனசை வச்சுன்னு அலையிறோம். மனசு கீழே இறக்கி வச்சிங்கனாக்கா லேசாக இருக்கும், வாழ்க்கை இலகுவாக இருக்கும். பறவை போல் பறக்கலாம், மீன்களைப் போல் நீந்தலாம், உல்லாசமாக வாழலாம், சுதந்திரமாக இருக்கலாம். இதுதான் இந்த கதை சொல்கிற நீதி. இவரை மாதிரியே இன்னொரு ஆள் தலையில் கூடையை கூடையை வச்சுக்கிட்டு ரயிலில் ஏறுறாரு. ஏறி அந்த கூடையோடு தான் உட்கார்றாரு. இங்கேயும் அங்கே பக்கத்தில் இருந்தவர் சொல்கிறாரு, அந்த கூடையை கொஞ்சம் இறக்கி வைங்க அப்படின்னு. இல்லை வேணாங்க, எங்கள் பையன் புறப்படும் போதே சொன்னான், அப்பா எங்கேயும் கூடையை கீழே இறக்கிடாத அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏங்க உங்கள் பையன் அப்போ சொன்னார், இப்போ நான் அவர் தெரியவா போது, இறக்கி வைங்க, எதுக்கு வீணாக தலையில் சுமந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க என் பையனுக்கு இறக்குனா தெரிஞ்சிடும் அப்படின்றாரு இவர். அது எப்படிங்க தெரியும் அப்படின்னு கேட்குறாரு பக்கத்தில் இருந்தவர். அதுக்கு இவர் சொல்கிறாரு, என் பையன்தான் டிக்கெட்டு வாங்குறதுக்கு பால் மாறின்னு, அப்பா நான் கூடையில் உட்காந்துக்கிறேன், என்னை தலையிலே வச்சுக்கோ, இறக்காத, செக்கிங் வந்தால் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொன்னான் சார். அதனால தான் இப்போ நான் இறக்கணுனாக்கா என் பையனுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறார். என்ன இன்றைக்கி கேட்ட மூணு கதையும் சுவையும் சுவாரஸ்யமாக இருந்ததா? இந்த கதை பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் ஒரு லைக் போடுங்க. தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி. மீண்டும் நாளை அடுத்த கதையுடன் சந்திக்கலாம். நான் உங்கள் புகழேந்தி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.